நீங்க நவுந்து உட்காரலாங்க, போயிடுவோங்க.
ஆல்ரெடி சின்னாலடி சின்ன முத்தம்மா,
கேமரா ஆன் பண்ணி அவ்வளோதான்.
அழகு முத்தம்மா, நானே மதுரையில முத்து மறிக்கோடு கூடாக்காரு. நானே மதுரையில முத்து மறிக்கோடு கூடாக்காரு. மறிக்கோடு காதான சொந்தக்காரி, காதான சொந்தக்காரி, காசுமாக கட்டுக்காரி, ரோட்டாடா வீட்டுக்காரி, ரோட்டா புத்தகக்காரி, ரோட்டாடா வீட்டுக்காரி, ரோட்டா புத்தகக்காரி. நாக்கு வந்தவள குத்தி நான் தாண்டி புருஷன், நாக்கு வந்தவள குத்தி நான் தாண்டி புருஷன். நான் தாண்டி நான் தாண்டி பக்கத்துல குப்பு பாரு, பக்கோட்டு குப்பு, பக்கத்து குப்பு பாரு, பக்கோட்டு ருப்பு. மேல இருக்குது கப்பு நான் சோப்பு தார ருப்பு, மேல இருக்குது கப்பு நான் சோப்பு தார ருப்பு. தாய் தாய் தட்டுக்குற ஏன் காண்டுக்கிற, தாய் தாய் தட்டுக்குற ஏன் காண்டுக்கிற. காத்துல எப்படி மத்தன, காத்துல எப்படி?
ஏய்
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். யாரும் பேசாதே பேசாதே பேசாதே.
யாராவ அஞ்சு மணிக்கு தான் பீசுவாங்க.
ஓ அப்பதான் என்ன பார்த்தா
இப்ப மின்னாத்துல பீச சொல்லாத. ஏய் ஆ
கோக்குறாங்க கோக்குறாங்க.
எல்லாம் அவங்க ஏரியாப்பா அப்படிதான் போப்பாங்க.
போடுறேன். யோ, என்ன பார்த்தா பால்கார மாதிரி தெரியுதா?
ஆ பின்னா பண்ண
யாரும் பேசாதே,
தெளிவா சொல்ற, யாரும் பேசாத பேசாத அப்படின்னு தெளிவா சொல்லு.
யாரும் பேசாதே பேசாதே பேசாதே.
ஆமா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அரவணைப்பு சிறந்த நாய்மார்களே,
ஆ ஏய் யாரா தாய்மாரன் சொல்றா.
உங்களை தாய்மார்களா?
நான் சொல்றான் தாய்மாரன் சொல்லுன்னு எல்லாம் கத்து கொடுத்துட்டு இருக்கிற.
அப்படியா? ஆமா, கூடி ஆட்டம் பார்க்க வந்திருப்பார்களே, வீட்டுல தலகாணி பெட்டி வச்சு போட்டு வச்சு தூக்குற என் ஜவுத்தியாருங்களே,
ஆ ஆ ஏய் வீட்டுல தலகாணி பெச்சிட்டு வச்சுன்னு பத்துங்கிறவங்கள.
வீட்டுல பாவம் கஷ்டப்பட்டு ஊர்ல இருக்கிறவங்க பூரா சம்பாதிச்சு வசூல் பண்ணி நாடகம் வச்சா என் ஜோதியை ஒரு தலகாணி பெட்டி தலைக்கு ஒண்ணு காலுக்கு வச்சுட்டு படுத்து தூங்குறாள்.
ஆ மாமி செத்துக்கோ.
ஆட்டம் பார்க்க வந்திருப்பார்களே, வீடு தலகாணி வச்சுட்டு படுத்து தூங்குறாங்களே, நல்லவங்களே கெட்டவங்களே, பெரியவங்களே சின்னவங்களே, வயசுக்கு வந்தவங்களே, வயசுக்கு வராது ஏங்கி தவிக்கிறவங்களே,
ஆமா. ஆஹா. ஆமா. ஆ ஆமா. ஆஹா. வயசுக்கு வராத ஏங்கி தவிக்கிறீங்களா?
அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருந்தோம். அவங்க சண்டைக்கு வந்தாங்கன்னா, ஆமா, நல்லவங்களே கெட்டவங்களே, தம்பி குஞ்சுகளே நேரம் போட்டி வந்தோம்.
ரைட்டு. நீ ஆ ஏ முருகா, பொய்து வெடிற வரைக்கும் அந்த குஞ்சிக்கா வணங்க போட்டேன்னு வச்சுக்க, இருபத்தஞ்சாயிரத்தை காதலுக்கு எடுத்து கொடுப்பாங்க, வாங்கி விடுவா.
ஓ ஆ ஆ
டேய் தேவடியா பையா,
நான் சொன்னா இல்லையா, அவன் இறுகி இறுகி போடுறான்.
தம்பி குழந்தைங்களே வணக்கம்.
தம்பி குழந்தைகளே வணக்கம்.
அப்படி தெளிவா சொல்லு.
அண்ணே, அது மட்டுமா, அங்கிருந்து வந்த அலையில அரிசி போட்டாங்க இந்த ஒரு உலையில, படிச்சு கொட்டினாங்க வாழை இலையில, கொட்டுங்கிற நம்ம கொலையில, ஆட வந்திருக்கோம் நாடக கலையில.
ஆ ஆ அலையில ஒளியில ஆஹா ஒளியில கலையில
எம்மா போட்டான்னு தெரியல, வெடி வெடி குட்டிட்டே போனாங்க. ஆட வந்திருக்க காட்சிகள் தெரியுமா?
ஆ
மனிதன மனிதனை ஏற்றி பிழைத்தது அந்த காலம், அண்ணே அந்த காலம். இப்போ மனிதன மனிதனை ஏமாத்தி சாப்பிடா இந்த காலம். அண்ணே மனிதன மனிதனை ஏற்றி பிழைத்தது அந்த காலம், அண்ணே அந்த காலம். இப்போ மனிதன மனிதனை ஏமாத்தி சாப்பிடா இந்த காலம். அங்கே ஏத்த போட்டு இடம் பெறத்தது அந்த காலம், ஐயா அந்த காலம். இப்போ காடு மாடெல்லாம் மாட்டு ஓடுது இந்த காலம். அந்த மஞ்சளை பூசி குங்குமம் வச்சது அந்த காலம், ஆயா அந்த காலம். இப்போ பேரலவுளியா ஸ்டிக்கர் போட்டா இந்த காலம். அந்த மஞ்சளை பூசி அந்த மஞ்சளை பூசி குங்குமம் வச்சது அந்த காலம், ஆயா அந்த காலம். இப்போ பேரலவுளியா ஸ்டிக்கர் போட்டா இந்த காலம்.
அந்த முட்டிங்கையோட ஜாக்கெட் போட்டது அந்த காலம் பாட்டி, அந்த காலம். இப்போ அக்கில் தெரிய ஜாக்கெட் போடுறா இந்த காலம். அந்த முட்டிகையோட அந்த முட்டிகையோட ஜாக்கெட் போட்டது அந்த காலம் ஐயா, அந்த காலம். இப்போ பாடி தெரிய ஜாக்கெட் போடுறா இந்த காலம். அந்த கோயிலை கண்டு அந்த கோயிலை கண்டு கும்பிடு போட்டது அந்த காலம் என்ன அந்த காலம். இப்போ கூச்ச காலம் தொட்டு கும்பிடுறா இந்த காலம். கோயிலை கண்டு அந்த கோயிலை கண்டு கும்பிடு போட்டது அந்த காலம் அண்ணே அந்த காலம். இப்போ கூச்ச கால தொட்டு கும்பிடுறா இந்த காலம். அந்த வாத்தியரை கண்டு அந்த வாத்தியரை கண்டு வணக்க வச்சது அந்த காலம் ஐயா, அந்த காலம். இப்போ டீச்சரை கண்டு சைட் அடிக்கிறா இந்த காலம். அந்த மாமியார பார்த்து அந்த மாமியார பார்த்து மருமா பயந்தது அந்த காலம் அண்ணே அந்த காலம். இப்போ மருமகளை பார்த்து மாமியா ஓடுறா இந்த காலம். அண்ணே எப்படியாப்பட்ட பாட்டு!
ஆ,
மனிதனா மனிதனை ஏத்தி பிழைத்தது அந்த காலம்.
அந்த காலம்.
மனிதன் மனிதன் ஏமாத்தி தூண்டுறான், அது அது இந்த காலம்.
இப்ப இந்த காலத்துல மனுஷனே இப்ப ஏமாத்தி தோன்றான் இந்த காலத்துல.
எப்படி எப்படிலாம் ஏமாத்தணும் தெரியுமா அப்படிலாம் சொல்றான்.
ஆஹா, ஆ,
ஏத்தம் போட்டு இறப்பறிச்சது அந்த காலம்.
அந்த காலத்துல.
அந்த காலத்துல மாட்டை கட்டி ஏத்தம் போட்டு இறப்பறிச்சாங்க.
ஆ, ஆ,
இப்பெல்லாம் போய் மோட்டர் சுவிட்ச் அமுக்கத்துல ஒரு போன் பண்ணா போதும், மோட்டர் பம்ப் செட்ல நீ அடிக்குது.
ஆ, ஆ. ஏய், மோட்டர் ஓடுது.
அந்த மாதிரி அது இந்த காலம்.
ஆ, ஆ, ஆ.
அண்ணே மஞ்சளை பூசி மங்களகரமா குங்குமம் வச்சாங்க, அது அந்த காலம்.
அந்த காலத்துல.
இப்ப கூட எங்க அம்மா மகாலட்சுமியோட உட்காந்துங்குது பாரு.
ஆமா. ஆ, ஆ.
மஞ்சளை பூசி குங்குமம் வச்சது அந்த காலம்.
அந்த காலம்.
இப்ப பீ மாதிரி ஒண்ணுக்குது பேரல வழியா, அந்த பீ பிசுக்கி ஓடு மூஞ்சி பூரா தடவிக்கின ஸ்டிக்கர் போட்டு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, அது எடுத்து ஒட்டிக்கிறாங்க.
ஏய், ஆ, ஆ, ஆ. ஓஹோ, இந்த காலத்துல.
அது இந்த காலம்.
ஆ, ஆ.
முட்டிங்கையோட ஜாக்கெட் போட்டது அந்த காலம்.
அந்த காலம்.
இப்ப அக்குலு உள்ளகிற பாடிலாம் தெரியுது போட்டாங்கன்னா எப்படி உள்ளகிற பாடி தெரியுது, அந்த மாதிரி கேவலமா போட்டுக்கிறாங்க.
ஆஹா, இந்த காலத்துல. ம், இந்த காலத்துல.
அது இந்த காலம்.
ஆ, ஆ.
வாத்தியரை கண்டு வணக்க வச்சது அந்த காலம்.
அந்த காலம்.
இப்ப என்ன வந்து அந்த டீச்சர் நல்லா இருக்கிறாடா, இந்த டீச்சர் சூப்பரா இருக்கிறாள், டீச்சரை பார்த்து சைட் அடிக்கிறான்.
ஆ. ஓஹோ. ஆ. இந்த காலத்துல.
சொல்றான் எங்க வீட்டுல எங்க கிளாஸ்ல மஞ்சுளா டீச்சர் ஒருத்தர் வருவாங்க, அவங்க சூப்பரா இருப்பாங்கன்றான்.
ஆஹா. ஆ சொல்லுவான்.
டீச்சரை கண்டு சைட் அடிக்கிறான் இந்த காலம்.
ஆ
மாமியாரை பார்த்து மருமக பயந்தது அந்த காலம்.
அந்த காலம்.
அந்த காலத்துல வீட்டு விட்டு மருமக வெளியே வர மாட்டாங்க.
ஆ ஆமா.
ஐயோ என் மாமியார் தூக்கி போட்டு குத்தி விடுவான்னு.
ஆ
இப்போ மருமக எங்கன்னா அந்த தெருவில் வந்தான்னு வச்சுக்க, பொண்ணா என் மருமக வர அப்படின்னு உள்ள ஓடிடுறான் மாமியா.
ஆ மாமியா.
அது இந்த காலம்.
ஆ ஆ ஆமா.
இப்படிப்பட்ட கல்வியா காலத்துல இவ்வளவு நல்லா பேசுனேன்.
ஆ
என் பேரு, என் ஊரு, என் மூலரசு.
ஏய் அந்த கேட்கறதுக்கு வரல, எடுக்கிறது.
ஏன்னா வானத்தில் ஓடுவதோ மப்பு, உழவன் செய்வதோ சொப்பு, கூழுக்கு போடுவதோ உப்பு, என் பொண்டாட்டி மேல குப்பு, பேசினா என்னை எடுத்து தேங்கம்மால நாலு குத்து.
மப்பு. ஆ ஆ எடுத்து யாரம்மாளா?
ஒரு கோபத்துலங்க ரைஸ் ரைஸ் தின்னாங்க. ஆ கொடுத்த நாலு குத்து எப்படி ஆனா மாசம் பத்து.
ஆ பத்து. ஏண்டா எங்கடா அவன் எல்தூர் வெங்கடேச கொடுத்தான் கல்யாணம் பண்றான்.
ஓ
இப்போ உதயகுமார் வள்ளி அவன் கூட்டாண்ட எப்படி ஆனா உமா உமா
ஆ அருகுருக்குதா இல்லையா? நான் இருக்க ஆனா மாசம் பத்து, உடனே ரெண்டு பெத்து கேட்டாவைகளா ரத்து, இருந்த சொத்தை ஒண்ணு முக்காலா வித்து பொறுக்கி துண்டுபிட்டு திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்கன்னு திருட்டுத்தனமா ரயில் ஏறி வந்துக்கிறேன்.
ஆ ஆ ரத்து. ஆ ஆ ஆ ஏண்டா முருகா, அப்ப ரயில் திருடா நீ திருடாடா?
ஓ உனக்கும் ஆண்ட முகத்துல போல வச்சு எழுதிக்கிறான்.
யாரு வெத்துறா? யாரா வெத்துறா?
பரவாயில்ல, சப்பு சப்புன்னு இருக்குது.
மண்டையில் தான் எழுதிருப்பான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாத்தி கொடுக்குறாங்க மண்டையில நினைக்கிறேன்.
ஆஹா.
மண்டையில மூல ஐயா நானும் திருடு கிடையாது, ரயிலும் திருடு கிடையாது.
ஆ ஆ
இந்த மாதிரி ஊர்ல மாறியதை திருடுனா தண்டோரா போட்டாங்க.
எந்த மாரியாத்தாவா? எந்தரா மாரியாத்தாவா?
உட்காந்துல எங்க தாத்தி மாதிரி சூத்துக்காடி மாரியாத்தா
ஏய் யாராவா? மாரியம்மன் திருவிழான்னு போன் பண்ணாங்க.
மாரியம்மன் திருவிழான்னு போன் பண்ணாங்க.
ஆ சம்பளம் கேட்ட.
என்ன பண்ண, ஓனரோட போய் சம்பளம் கேட்டேன். ஓனர் ஓனர் சம்பளம் கொடுங்க, போப்பா வந்து அடுத்த வாரத்துல ஏத்துறேன், அடுத்த வாரம் அக்கௌண்ட்ல ஏத்துறேன் அப்படின்னாரு.
ஆ அக்கௌண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ரயில்ல உட்காந்துட்ட.
கையில பத்து பைசா கிடையாது. நேரா கிடுக்கிடுன்னு வந்தேன். ரயில்வே ஸ்டேஷன்ல ஏறி ரயில்ல பூந்துக்கணும்பா. ஆனா செக்கிங் வர நேரம் மாட்டும் போது அந்த பாத்ரூம்ல போய் பூந்துக்குவேன்.
ஆ ஏடா பாத்ரூம்ல போய் பூந்துக்கு பசி எதனா சாப்பிடுவேன்.
ஓ ஆ பீத்துணுவாங்க.
ஏய்
திடீர்னா தின்னா கேட்டு பசியா தான் வெளிக்கு வந்தா இது வெளியே வந்து வாங்கி தந்துவேன்.
அப்படி தெளிவா சொல்லு.
அண்ணன் இது வரைக்கும் பாடியதெல்லாம் நம்ம சிற்றறிவுக்கு எட்டியவாறு ஆறு நாள்ல முன்னாடி எழுதி வச்சு பெரிய சூத்தி அங்கிட்டு இருக்குது,
ஆ ஆமா. ஆ ஏய் சூத்துலடா, பெரிய சொத்துங்கெல்லாம் இருக்குது.
சொத்து இருக்குது.
அந்த சொத்தை எடுத்து விட்டோம்னா ஆ ஆ
எடுத்து விட்டோம்னா அண்டு ரெண்டு ஈரேழு போகணுமா? பொம்மலை கிடுதான்
இல்ல இல்லையா கிடுதான். யார் அம்மா சொல்லுவா?
சொல்லு. சரி சொல்லு. யாருங்க?
பப்புனுக்கா யாருங்க?
சிவாஜி சிவாஜி எழுத்து கிராமத்தில் அண்ணன் வாழ்ந்து வரக்கூடிய பூங்காவன் என்கிற மையன்பர் எங்க அரங்கத்திலே எங்களுடன் இரவு முழுவதும் ஒத்துழைமையாக இருக்கக்கூடிய தாளக்காரர் அண்ணன் அருமையன் செல்வன் அண்ணனை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்று வாரியங்களா அந்த குடும்பத்திலே சொன்ன காமாட்சி அம்மனும் மாரியம்மனும் குடியிருந்து பற்றிலும் தொட்டிலும் அடியாத செலுத்த பெருமாள் அம்மனை பிரார்த்திக்கிற சுபஜன் எடுத்து விட்டோம்னா அண்ணன் அந்த வெளியே போகணும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. சுபோதயம். ஏய் இருக்கிற மூஞ்சில இருட்டுல அடிப்பேன், பாத்து
சபையெல்லாம் சபைக்கு வாரு.
சபையல்ல காரே சபைக்கு வாரே, கொலுவல்ல காரே கொலுவுக்கு வாரே, கட்டிய காரே கலருக்கு வாரே, சபையல்ல காரன் வந்தேன் அரச வாசல் கொலுவல்ல காரன் வாரே. அண்ணே சபையல்ல காரன் வந்தேன் சந்திர உதயம் போல, சபையல்ல காரன் வந்தேன் சந்திர உதயம் போல, சந்திர சந்திர ஆரவ சொல்லிய சபை அடக்கி சபை ஆளுவேன். அண்ணே கோலத்தாரியும் கொண்டு உனக்கு நான் ஐந்தானந்து, கோலத்தாரியும் கொண்டு உனக்கு நான் ஐந்தானந்து, குலுங்க குலுங்க ஆரவ சொல்லிய சபை அடக்கி சபை. சாபாடா சாபாடா.
என்ன வந்த காத்தால ஆறு மணில இருந்து வந்து இந்த ஊர்ல வந்து சாப்பிடுங்கறியா?
நானு
இப்ப என்ன ஆகி உனக்கு கொட்டினாங்களே, இப்ப பத்து இல்லையா?
யாரு? நானு
ஒரு மூணு பாட்டு பாட்டு வந்து சாப்பாடு கேக்குறேங்க.
நான் மட்டும் தான் வேலைக்கு வச்சு துண்ண, நீ எல்லாம் வச்சுட்டு போற சூத்து முன்னாடி சுத்து விட்டு வந்தீங்க.
ஆ எங்களை மதியத்துக்கு தானே வர சொன்னாங்க.
யோ ஒரே மணல் சுத்துன ஒரே பீர் பீர்னு வந்துச்சுன்னா
ஆ ஆ ஏன் உனக்கு ஒரே கோட்டை கோட்டை மாதிரியா?
குடியார பையன் புத்தி அங்க போது பாத்தியா?
யார் வேணாம்?
நான் தம்பி இவ்வளவு நேரம் சுத்தன என்னடா வரும்? கரெக்டா புட்டி பசங்க வரும் படிக்கிற புள்ள.
யாரு என்ன சொன்ன?
நான் தான் சொன்னேன் குடியார பையன் நான் தான் பீருன்ற ஏதோ வாய்த்தாரி நீ கோட்டு கோட்டுன்னு சொல்லாமா?
ஆ எல்லாத்தையுமே கை வராது போடும்.
அப்படி சொல்லக்கூடிய காவலுக்கு கட்டியக்காரன், சபை அலங்காரம் செய்யக்கூடிய சபை அலங்காரன், கொலக்காரன், தொப்பை கூத்தாடி ராயல் பபூன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா
ஆமா, ராயர் பபூன் இல்ல, ராயல் பபூன்.
ராயல் கோபுரம் சரி வச்சுக்கிறேன், அப்படியே வச்சுக்கிறேன். ஆ ஆமா மாவட்டம் ஆ ஆமா ஆமா ஆ ஆமா
அடே அப்படி இருந்தாலும் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் செல்வாபுரம் நன்னர்களை வாழ்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அவங்க ஊரில் குடியிருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு கூழ்வார்த்து, அந்த அம்மனுக்கு கூழ்வார்த்து திருவிழா செய்தார்கள்.
ஆ ஆ
அப்படி திருவிழா செய்திருக்கும் போது ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த இரவு கண்விழித்தால் ஆனால் அம்மன் அருள் பெறுவது என்பது ஆன்றோர் வாக்கு.
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
அது போல இந்த இரவு கண்விழிக்க வேண்டும் என்றால் சர்வ சாதாரணம் கிடையாது.
சர்வ சாதாரணம் கிடையாது.
ஆமா.
அதுக்காக எப்படின்னா ஒரு நாடகம் இல்ல இசை கச்சேரி இல்ல சொற்பொழிவு இப்படி சொல்லக்கூடிய ஏதாவது நடந்தாதான் ஈஸியா கண்முழிப்பாங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அப்படி என்பதற்காக நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் கங்காவரத்தை சேர்ந்த எங்கள் ஆசிரியர் ராஜன் பாபு என்று சொல்லக்கூடிய எங்களுடைய ஆர்வ ஆசிரியர் இரு ஆசிரியர்களால் இயற்றப்பட்டு நடத்த வரக்கூடிய அன்னை அபிராமி அன்னை அபிராமி அன்னை அபிராமி என்ற நாடக குழுவினர் அழைப்பு விடுத்தார்கள்.
ஆ மாவட்டம் வட்டம் ஆ ஆமா. கம்பெனி பேர் சொல்ற. ஆமா. ஆ நாடகமன்றம் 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 ஆமா.
அப்படி அழைத்து வந்து இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் சக்தி புராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
ஆ ஆஹ விளங்கக்கூடிய
சக்தி இல்லாத பாரதத்தில் ஒரு புராணமாக விளங்கக்கூடிய முருகன் ஜோகி அவதாரம் என்னும் கண்டன் கார்கோடகன் வதை, முருகன் ஜோகி அவதாரம் என்னும் கண்டன் கார்கோடகன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை உங்கள் முன்பதாக நடத்த வந்துள்ளோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் தாள குற்றம், மேல குற்றம், சொல் குற்றம், நடினப்பாவை சொல்லக்கூடிய யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் எப்படி தொடர்பு கட்டத்தின அடிப்பீங்களோ
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. இருந்தாலும் ஆமா. ஏய்
அந்த மாதிரி எங்களை அடிக்காம உங்க வீட்டு செல்ல புள்ள மாதிரி இரவு முழுவதும் பாதுகாத்தார்கள் ஒண்ணும். அது மட்டுமல்ல, ஒரு அன்னப்பட்சியாகப்பட்டது பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் அதில் உள்ள பாலையை மட்டும் அருந்திவிடும், நீரை விலக்கிவிடும். அது போல நாங்கள் பேசக்கூடிய தீய சொற்களை என்ன கொட்டு பாதி கூத்து பாதின்னுவாங்க.
ஆமா. ஆ ஆமா.
ஆகையால் நாங்கள் கெட்ட வார்த்தை பேசுறது தான் வரும். ஆகையால் நாங்கள் பேசக்கூடிய தீய சொற்களை விட்டு விட்டு நல்ல சொற்களை எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் ஆதரவு தருமாறு உங்கள் பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா. அப்படியாகட்டும்.
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் முதன் முதலாக சரி ஐயா, அப்படி இருந்தாலும் நான் உங்களை அநேக காலமா படித்து முடித்து விட்டு வேலைலாம் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ ஏய் எல்லா தெய்வத்தை வணங்கி விட்ட,
உங்க நாடகத்தை வந்து அனைத்து தெய்வங்களும் வணங்கியாச்சு.
எல்லா தெய்வமும் வணங்கியாச்சு.
ஆமாம்.
இப்போ வந்து மக்கள் தெய்வத்தை வணங்கினா.
ஓ, எத்தனை தெய்வங்களை கூப்பிட்டாலும் ஓடோடி அந்த கோயிலுக்குள்ள கல்ல வேலை உட்காந்துக்கிறா வந்து காட்சி கொடுக்க போறதுக்கு.
ஆமா. அங்கேதான் உட்காந்து இருப்பா. ஆமா.
டேய் பங்காளியா போய் படிச்சுட்டு தூங்கு. ஆ, எத்தனை கோயிலில் உள்ள தெய்வங்களை கூப்பிட்டாலும் எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தர போவது கிடையாது.
ஆமா. ஆமா.
பேசக்கூடிய தெய்வங்கள் தாய் தந்தை மார்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் இவர்களை வணங்கினால் நாடகத்தை துவங்கலாம்.
மக்கள் தெய்வம் வணங்கினாதான். ஆமா.
அப்படி இருந்தாலும் அன்பும் உண்டு பண்பும் உண்டு ஆடு ராஜா, நம்ம ஆடுகிற ஆட்டோ பேக்கு போடு ராஜா.
அப்படி ஆகட்டும்.
அன்பும் உண்டு பண்பும் உண்டு ஆடு ராஜா, நம்ம ஆடுகிற ஆட்டோ பேக்கு போடு ராஜா. ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் சபையோரு உங்கள் அனைவருக்கும் வணக்கம் பெரியோரு. கூத்து பார்க்க வந்திருக்கும் சிறியோரு, கூத்து பார்க்க வந்திருக்கும் சிறியோரு, ஒரு குடும்பத்தானம் செய்ய வேண்டாம் சபையோரே. அதோ என்ன தாய் தந்தை மார்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் அனைத்தையும் கற்றுணர்ந்த கணவான்களும் எம்மை போன்ற நாடக கலா ரசிகர்களும் கம்பெனி அன்பர்களும் வெளியூர்ல ஆட்டம் பார்க்க வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் நாடக சபையின் சார்பாக அநேக கோடி வந்தனம்.
வணங்க விட்டோம். ஆ ஆமா.
அது மட்டுமல்லாமல் முதல் முதலாக மாயாவி, அதாவது என்ன முதல் முதலாக மாயாவி பட்டத்தை ஆண்டு வரக்கூடிய கண்டாசுரன் கண்டாசுரன் ஆகப்பட்டவர் சபை நாடி வருகிறார்.
ஆ ஆ மாயாபுரி. ஆமா. ஆ ஆ
அன்னவரால் கதை தொடரும்.
அண்ணவரால் கதை தொடரும்.
அண்ணா சாயந்தரம் அண்ணா ஆயா சொல்லுடா. போல் வேணாமா?
சாமி வருதா?
வந்து வந்து கொண்டு மிக மகிழ்ச்சியாக
போய்.